ஆசி பெறவே காணி செல்குவீர், குமரி முனையிலே ஞானம் உய்யுமே. மதலை வேண்டியே பாதம் நாடினீர், மாங்கனியின் அருளிலே பேரும் நல்குமே. கடனை குறைக்கவே கரையை சேருவீர், கரையை நீக்கியே முறைமை செய்யுமே. பொன் பொருளை பெருக்கவே வேள்வி செய்குவீர், அம்மை அப்பன் ரக்ஷையே சேமம் நல்குமே. உள்ளம் குளிரவே ஊஞ்சலாட்டுவீர், நாமமென்றுமே நெஞ்சில் நிலைக்குமே. மனதில் நிறுத்தியே தியானம் பயிலுவீர், மோன நிலையிலே முக்தி கிட்டுமே. மன்னு உலகிலே மனிதராடவே மாயவலையெனும் மாய்க்கை அகலுமே. பாத தரிசனம் கோடி புண்ணியம், பாத யாத்திரை பேரருளை பொழியுமே. சாது பூஜையை காண வருகவே, காவி கடல் கண்டு கண் குளிரவே. அன்னதானமும் அருட்பிரசாதமே, ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கி போவோமே. எங்கு காணினும் நித்தம் தோன்றுவாய், பேரானந்தத்தில் திளைத்திடுவோமே. யோகிராமனே சூரத்குமாரனே, புனித நாமமே எங்கும் ஒலிக்குமே. யோகிராமனே சூரத்குமாரனே, உந்தன் புனித நாமமே எங்கும் ஒலிக்குமே. யோகிராமனே சூரத்குமாரனே, புனித நாமமே எங்கும் ஒலிக்குமே.